தூய தமிழ் பயில். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். தூய தமிழ் பயில்ல இன்னைக்கு நம்ம வீரமாமுனிவர் கூறிய 96 வகையான சிற்றிலக்கியங்களை பத்தி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். போன காணொளியிலேயே சிற்றிலக்கியம்னா என்னன்னு பார்த்தோம். சிற்றிலக்கியம் என்பது பாடலுடைய எண்ணிக்கை அல்லது அடிகளின் எண்ணிக்கை சுருங்கியதாக அமைவது. அகப்பொருள் அல்லது புறப்பொருளில் ஏதேனும் ஒரு துறையை பற்றியதாக அமையும். பாடப்பெறும் கடவுள் அல்லது மன்னன் அல்லது வள்ளல் ஆகியோருடைய வாழ்வின் ஒரு சிறு கூறு மட்டுமே விளக்கப்பட்டிருக்கும். அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கு உறுதிப் பொருள்களுள் ஏதேனும் ஒன்றை தருவதாக அமைவது சிற்றிலக்கியம். இப்போ வீரமாமுனிவர் கூறிய 96 வகையான சிற்றிலக்கியங்களின் பெயர்களை பார்ப்போம் வாங்க. அகப்பொருட்கோவை, அங்கமாலை, அட்டமங்கலம், அரசன் விருத்தம், அலங்காரப் பஞ்சகம், அனுராக மாலை, ஆற்றுப்படை, இணைமணி மாலை, இயன்மொழி வாழ்த்து, இரட்டைமணி மாலை. இருபா இருபது, உலா, பவனிக்காதல், உலாமடல், உழத்திப்பாட்டு, உழிஞை மாலை, உட்பவ மாலை, ஊசல், ஊர் நேரிசை, ஊர் வெண்பா. ஊரின்னிசை, எண் செய்யுள், ஐந்திணைச் செய்யுள், ஒருபா ஒருபது, ஒளியந்தாதி, கடைநிலை, கண்படைநிலை, கலம்பகம், காஞ்சி மாலை, காப்பு மாலை. குலமகன், குறத்திப்பாட்டு, கேசாதிபாதம், கைக்கிளை, கையறுநிலை, சதகம், சாதகம், சிறுகாப்பியம், சின்னப்பூ, செருக்களவஞ்சி. செவியறிவுறூ, தசாங்கத்தயல், தசாங்கப்பத்து, தண்டகமாலை, தாண்டகம், தாரகை மாலை, தானை மாலை, எழுகூற்றிருக்கை, தும்பை மாலை, துயிலெடை நிலை. தூது, தொகை நிலைச் செய்யுள், நயனப்பத்து, நவமணி மாலை, நாம மாலை, நாழிகை வெண்பா, நான்மணி மாலை, நா 40, நூற்றந்தாதி, நொச்சி மாலை.
பதிகம், பதிற்றந்தாதி, பரணி, பல்சந்த மாலை, பன்மணி மாலை, பாதாதிகேசம், பிள்ளைக்கவி, புகழ்ச்சி மாலை, புறநிலை, புறநிலை வாழ்த்து. பெயர் நேரிசை, பெயர் இன்னிசை, பெருங்காப்பியம், பெருமகிழ்ச்சி மாலை, பெருமங்கலம், போர்க்கெழுவஞ்சி, மங்கலவல்லை, மணிமாலை, முதுகாஞ்சி, மும்மணிக் கோவை. மும்மணி மாலை, முளைப்பத்து, மெய்கீர்த்தி மாலை, வசந்த மாலை, வரலாற்று வஞ்சி, வருக்கக் கோவை, வருக்க மாலை, வளமடல், வாகை மாலை, வாதோரண மஞ்சரி. வாயுறை வாழ்த்து, விருத்த விலக்கணம், விளக்கு நிலை, வீர வெட்சி மாலை, வெட்சிக் கரந்தை மஞ்சரி, வேனில் மாலை. நமது மொழியின் வளங்களை திரும்ப திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம். நீங்க இன்னுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ பண்ணிருங்க. உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷனும் ஊடகத்திற்கும் எனக்கும் பெரிதும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.